வன்னியர் சமுதாய மக்கள் எல்லாரும் பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்கிறது கிடையாது. நீங்களே அதை சொல்லியிருக்கிறீங்க, வன்னிய மக்களே கம்மியா தான் போடுவாங்க, அது உண்மை. ஏன்னா வன்னிய மக்கள் வந்து பாமகவுக்கு ஓட்டு போடுற முறையை வந்து குறைச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வன்னியர் வன்னிய சமுதாய மக்களுக்கு ராமதாஸ் பாமகவும் ஒன்றும் பண்ணலைங்கிற ஒவ்வொரு தேர்தலையும் ராமதாஸ் அதை நிரூபிக்கிறார். அதுல குறிப்பா இப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, திமுக வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்து விட்டதுன்னு ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு பாத்தீங்களா? அதை ஏன் சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மள சொல்ற போறாங்க, நம்ம தானே அதுங்கிறதுனால முன்கூட்டி திமுக மேல அது சொல்றாரு. உண்மையில் நேர்மையா சொல்லணும்னா, நான் மிகைப்படுத்தப்பட்டு நாம் திமுகவை ஆதரிக்கிறோம், கலைஞரை ஆதரிக்கிறோம் என்பதற்காக நான் சொல்லல, நான் சவால் விட்டு சொல்றேன். யாராவது எவிடன்ஸ் இருந்தா கொடுங்க. எனக்கு தெரிந்து இந்த சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் மட்டும் நான் சொல்லல, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழ் சமுதாயத்தில் வன்னிய சமுதாய மக்களுக்கு வன்னிய சமுதாய மக்களுக்கு பிரத்யேகமாக ஒரு நன்மை செய்திருக்கிற ஒரே கட்சி, ஒரே ஆட்சின்னு சொல்லணும்னா அது திமுக மட்டும்தான். வேற யாரும் தான் சொல்ல சொல்லு நேரடியாவே. நீங்க இந்த இடஒதுக்கீடு எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாலே எம்ஜிஆர் எண்பத்தி எட்டில் இதே ராமதாஸ் அவர்கள் வந்து வன்னியர் சங்கமா இருந்து போராட்டம் நடத்தினார்ல வன்னியர் மக்களுக்கான மிக பிற்படுத்துற இடஒதுக்கீட்டுக்கு.
ஆமா.
அன்னைக்கு எம்ஜிஆர் ரொம்ப இன்னைக்கு அண்ணா திமுக போய் நின்னு நின்னு நின்னுகிட்டு சொல்றாரு பாருங்க, இவரு துரோகம் பண்ணி விட்டதுன்னு. இவரு ஜெயலலிதா எடப்பாடி எல்லாம் விட்டுருங்க, இவர் எம்ஜிஆரே ஆதரிக்க கூடாதுங்க. இருபத்தெட்டு வன்னியர்களை படுகொலை செய்தவர் எம்ஜிஆர். இருபத் இவர் எந்த எதற்காக கட்சி தொடங்கி எதற்காக அரசியலுக்கு வந்தாரோ அதையே குழி தோண்டி வச்சவர் தான் எம்ஜிஆர்.
அதான்.
அன்னைக்கு இருபத்தி மூணு வன்னியர்களை படுகொலை, துப்பாக்கி சூடு நடத்தி படுகொலை செய்தாருங்க. அந்த அண்ணா திமுக நின்றுகிட்டு இவர் என்ன சொல்றாரு, திமுக துரோகம் செய்திருக்குன்னு சொல்றாருன்னா இவர் எம்ஜிஆரை ஆதரிப்பதே நியாயமற்றது. ஒரு வன்னியரா இருக்கிறவர் எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுறாருன்னு சொன்னா அது மிக மிக வன்னிய மக்களுக்கு எதிரான ஒரு கண்ணோட்டம்னா எம்ஜிஆர் ரெட்டாலையுமே அப்படி. அப்ப அதுல இருந்து அடுத்த கட்டமா கலைஞர் வர்றாரு. கலைஞர் வரும்போது என்ன பண்ணாருன்னா, அவர்கிட்ட ராமதாஸ் போராட்டம் நடத்தல. ஏன்னா போராட்டம் நடத்துற அளவுக்கு அன்னைக்கு மக்கள் எல்லாமும் ரொம்ப மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க வன்னிய சமுதாய மக்கள். அப்ப கலைஞர் வந்து கோரிக்கை கூட வைக்கல ராமதாஸ் அன்னைக்கு. கலைஞரே அந்த போராட்டத்தை கணக்குல எடுத்துக்கிட்டு என்னென்ன ஃபைல் எடுத்து பார்த்தா மிக நியாயமான போராட்டமா நடத்திருக்கிறாங்க, அவங்க உரிமை தான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க வன்னிய மக்கள், கல்வியில வேலை வாய்ப்புல நியாயம் தானேன்னு சொல்லிதான் அவர் அந்த போராட்டத்தை கணக்கெடுத்து அவராதான் அந்த இடஒதுக்கீடு கொண்டு வர்றாரு.
ம்.
அவர் கொண்டு வந்த போது அவர் வெறும் வன்னிய சமுதாய மக்கள் மட்டும் கொடுக்கல, அதை ஒரு குற்றமா ராமதாஸ் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாங்க போராட்டம் நடத்தினோம், இதை தூக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற முன்முடிவோடெல்லாம் அதை செய்யல.
ம்.
ஒரு நேர்மை, ஒரு சாதி சிஸ்டம் எப்படி இருக்கு வேணா, ராமதாஸ் மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டும் சொல்லி தமிழர் தலைவர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னவர்ல கலைஞர். வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில் எவ்வளவு நியாயம் இருக்கிறதோ அது போன்ற ஜாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுங்கிறது கலைஞருக்கு தெரியும். ஏன்னா ஜாதி எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சதுனால வன்னிய மக்கள் எவ்வளவு பாவமா இருக்கிறாங்கன்னு கணக்கெடுத்த போது அவர் அதே போலவே பொருளாதாரத்தில் சமூகத்தில் பின்தங்கிற மீனவ சமுதாய மக்கள் எடுத்தாங்க. மீனவ சமுதாய மக்களுக்கு ஒரு பாமகவுக்கு தலைமை இருக்குது. இன்னும் சொல்ல போனா தலித் கட்சிகளுக்கு கூட அந்தந்த உட்பிரிவில் இருக்கிறவங்களுக்கு தலைமை வந்திருக்குது, அரசியல் கண்ணோட்டம் வந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையா இருக்கிற மீனவ சமுதாய மக்களுக்கு ஒரு அரசியல் கண்ணோட்டம் கொண்ட தலைமையே கிடையாதுங்க. அவங்களுக்கு இடஒதுக்கீடு கோரிக்கை எதுவுமே கிடையாது. எண்பத்தி ஒன்பதுல ஒண்ணுமே கிடையாது. அப்ப என்ன பண்ணாரு, ரொம்ப துயரமா இருக்கிறாங்க மீனவர்கள்னு சொல்லி வன்னியர் மாலே இருக்குன்னு அவங்களும் சேர்த்தாரு கலைஞர். இப்போ வன்னியர் வன்னிய சமுதாய மக்களின் தலைவர் போல் ஃபீல் பண்ணி வன்னிய மக்கள் போராட்டத்தை கலைஞர் எடுத்து பண்ணாரு. மீனவ சமுதாய மக்களின் தலைவர் போல் மீனவ சமுதாய மக்களுக்கு இப்படி ஒரு கான்செப்டே அவங்களுக்கு அவங்க கிட்ட இல்ல. எங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற கான்செப்டுக்கு அவங்க வரவே இல்லை. அவங்களே அதுக்குள்ள சேர்த்தாரு. அதே போல் தென் மாவட்டத்துல கள்ளர் சமுதாய மக்களும் அந்த மாதிரி போராட்டத்துல வரலாம். ஆனா இதே வாழ்வியல் தரத்தோட தான் அவங்க இருக்கிறாங்க, வன்னியர் மால் தான் இருக்கிறாங்கன்னும் போது அவங்களையும் சேர்த்து பெரும்பான்மை சமூகத்தை சேர்த்தாரு. இதை சேர்த்தது ஒரு சரின்னாலும் கிராமப்புறங்கள்ல வன்னிய சமுதாய மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க. மற்ற சாதி பிற்படுத்தப்பட்ட சாதிகளோட ஒப்பிடும் போது அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்கிறதுல எவ்வளவு நியாயம் இருக்கோ, ஒன்றுமில்லாத வன்னிய சமுதாய மக்கள் கிட்ட வேலை பார்க்கிற சாதிகள்னு கிராமத்துல பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்தது. ஒரு கிழிஞ்சு போன துணி வச்சிருப்பாரு வன்னியர், பெருசா ஒண்ணு புதுசா துணி இருக்காது, பாவம் ரொம்ப பின்தங்கி இருப்பாரு. அந்த துணியை கொண்டு போய் துவைச்சு போட்டு அவர்கிட்ட சோறு வாங்கி சாப்பிடுற சமூகமாக வண்ணார் சமூகம் இருக்குது. வன்னியர்கிட்ட வேலை பார்க்கறது, ஒரு வன்னியருக்கு சவரம் செய்து அவர்கிட்ட சோறு வாங்கி சாப்பிடுற ஒரு சமூகமாக நாவிதர் சமூகம் இருக்கும்போது, ஒரு தலைவர் வன்னியர் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு வந்த ஒரு தலைவர் அவருக்கு கீழே வேலை பார்க்கிற ஒரு நாவிதரையும் ஒரு வண்ணாரையும் விட்டுட்டு செய்ய முடியுமா? செய்ய முடியாதுங்கிறத ஒரு பேக்கேஜ் போட்டு வன்னியர், மீனவர், குயவர், நாவிதர், கள்ளர் இவங்களெல்லாம் சேர்த்து பேக்கேஜ் போட்டு எம்பிசின்னு ஒண்ணு உருவாக்குனாரு. அப்படி உருவாக்குனதுனால தான் அது ஸ்ட்ராங்கா நின்னுது. வன்னியருக்கு மட்டும் கொடுத்துருந்தா அது நின்று இருக்காது. ஏன்னா ஒரு போஸ்ட் கார்டுல போய் ஒரு நாவிதரோ ஒரு வண்ணாரோ அவங்களுக்கு எம்பிசி கொடுத்துருக்கீங்க, நாங்க எங்களுக்கு கொடுக்கலன்னு பட்டா வன்னியர் இடஒதுக்கீடு உடனே போயிடும். கலைஞர் என்ன பண்ணாரு, அவர் சமூக நீதியின் மாபெரும் தலைவர் இல்லையா, அவ்வளவு பெரிய அறிவியல புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பேக்கேஜ் போட்டு கொடுத்ததுனாலதான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வன்னியர் இடஒதுக்கீடு கேஸ் போன போது தள்ளுபடியாச்சு. ஏன்னா இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது, கரெக்டா இருக்குதுன்னு போட்டது.
தள்ளுபடி.
அது சரியா செஞ்சாரு. இதே இதே வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இதே எடப்பாடியோட சேர்ந்து ஒரு நாடகம் நடத்தினாரு. எப்படி அவர் வந்து எம்ஜிஆரே ஆதரிக்க முடியாது, அதுக்கப்புறம் ஜெயலலிதா கிட்டே போக முடியாது. ஜெயலலிதா இந்த அம்மா இவரை கைது பண்ணி சிறையில் வச்சாங்க. எல்லா வகையிலும் அதுக்கப்புறம் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. எடப்பாடியோட சேர்ந்து துரோகம் பண்ணது வன்னியருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே திடீர்னு அங்க போய் கூட்டணி வச்சுட்டாரு இவரு. கூட்டணி வைக்கும் போது சும்மா கூட்டணி வச்சா வன்னிய சமுதாய மக்கள் நம்மளை ஏதாவது மோசமா பேச போறாங்க, நம்மளை வந்து எதிராக இருக்கிறது புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரிஞ்சதுனால பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நாங்க கோரிக்கை வைக்கிறோம், நீங்க கொடுங்க, நடைமுறைப்படுத்துங்கன்னு ஒரு பொய்யான நாடக ஸ்கிரிப்டை நான் அன்னைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு நாடகத்தை நிகழ்த்தினாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்க, வன்னியருக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தால் அது பத்து நாள் கூட நிக்காது. அது ஒரு கள்ளரோ ஒரு மீனவரோ ஒரு நாவிதரோ ஒரு வண்ணாரோ ஒரு போஸ்ட் கார்டை கோர்ட்டுக்கு போஸ்ட் கார்டுல எழுதி போட்டா போதும் கோர்ட்ல இங்க மாதிரி எங்களுக்கு கீழே இருக்கிற எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காம வன்னியருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா உடனடியா தள்ளுபடி ஆயிடும். உடனடியா தள்ளுபடி ஆயிடும்னு எல்லாருக்கும் குழந்தைக்கு கூட தெரியும்னா இவங்க கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக ஒரு போலியான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர் கொடுத்தாங்க பாத்தீங்களா? அந்த பொய்யான கூட்டம் வச்சுதான் எடப்பாடியோட அவர் சேர்ந்தார் அன்னைக்கு. அப்ப அது கூட இன்னைக்கு இல்லைன்னு ஆயிருக்குது. அப்ப கலைஞர் எவ்வளவு கரெக்டா செயல்பட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு மட்டும் வன்னியருக்கு மட்டும் கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு எடப்பாடியும் ராமதாஸ் சேர்ந்து போட்ட நாடகத்துல கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் மாதிரி ஒண்ணுமே இல்லாம போயிருக்கு வன்னியருக்கு. அன்னைக்கு கலைஞர் கரெக்டா பர்ஃபெக்டா போட்டு அந்த பேக்கேஜ் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வன்னி சமுதாய மக்கள் கல்வி வேலை வாய்ப்புல இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்கன்னா கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டின் காரணமாகத்தான் அவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்களே தவிர ராமதாஸ் அவர்கள் செஞ்சதுனால வரலங்கிற உண்மையை நம்ம சொல்லணும். இப்ப துரோகம் யாரை செய்திருக்கிறாங்கன்னா அவர் எம்ஜிஆர் ஆதரிச்சதுல இருந்து ஜெயலலிதா கிட்ட போனது வந்து எடப்பாடி வரைக்கும் போய் மோடிங்கிறவரு பிற்படுத்தப்பட்ட வன்னி இடஒதுக்கீட்டை குழி தோண்டி போச்சுட்டு ஒன்றிய அரசுல பார்ப்பன இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு. அவரோட சேர்ந்துகிட்டு இவர் வந்து திமுகவை சொல்வது நியாயமே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ராமதாஸ் அவர்கள் திமுகவை மட்டும் இல்ல, அவர் அண்ணா திமுகவை விமர்சிப்பதற்கு கூட அவருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா அவரோட அவர் வந்து ஆரம்பிச்ச விஷயத்துக்கு எதிராக எல்லா விஷயங்களையும் செய்யறாருங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, திமுகவின் ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் நேரடியாக வன்னியர்களுக்கு செய்த விஷயம் இது. மறைமுகமாக கலைஞர் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா பொது திட்டங்கள் போட்டார். கிராமப்புறத்துக்கு பஸ் விட்டதுல அதிக பயனடைந்தவர்கள் வன்னியர்கள், வட மாவட்டங்கள்ல ரேஷன் கடை கொண்டு வந்ததுல அதிக பயனடைந்தவர்கள் வன்னியர்கள். இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை மறைமுகமா போட்டதுல வந்து கலைஞர் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு முதல் தலைமுறை பட்டதாரிக்குன்னு கொடுத்தார் கலைஞர். அதுல பயனடைந்த சமூகம் அதிகமாக வன்னியர்னு மறைமுகமாக அதிகமாக பயனடைந்ததும் கலைஞரால் வன்னிய சமுதாய மக்கள் பயனடைந்திருக்கிறாங்க, நேரடியாக பயனடைந்திருக்கிறாங்கன்னு சுதந்திர இந்தியாவில் மட்டுமல்ல வரலாற்றுல நீங்க மன்னர் காலத்துல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா வன்னிய சமுதாய மக்களுக்கு சிறப்பான இடஒதுக்கீட்டை கொடுத்து அவர்களுக்கு பிரத்யேகமா பார்த்தவர் கலைஞரும் திமுக மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்கிற உண்மைதான் அது.